ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துகிறோம், அந்யோன்யம்னு ஒரு வார்த்தை உபயோகப்படுத்துகிறோம். நம்ம உறவு முறைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தாம்பத்தியம் நல்லா இருக்கா, அந்யோன்யமாக இருக்காங்களா அப்படின்றத பார்க்குறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறையா பேர் தாம்பத்தியம் அப்படின்னா வேற ஏதோ ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. கணவன் மனைவி உறவுல பார்த்தீங்கன்னா அந்யோன்யமும் தாம்பத்தியமும் மிக மிக முக்கியம். அப்படின்னா நெருக்கம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். நெருக்கம்னா க்ளோஸ்னஸ் கிடையாது. அதாவது எந்த ஒரு மனிதனுமே எல்லா விதமான குணாதிசயங்களும் அடங்கியவன் தான். ஏதோ ஒரு குறிப்பிட்ட நல்ல குணாதிசயம் உடையவன் அப்படின்றது கிடையாது. நீங்கள் பார்த்துங்க, வாழ்க்கையில் நிறையா பேர் எல்லாருமே எல்லா விதமான குணாதிசயங்களும் அடங்கியவங்க தான். நல்ல விதமான குணங்களும் இருக்குது, பாராட்டும்படியான குணமும் இருக்குது, சங்கடப்படக்கூடிய குணமும் இருக்குது, வருத்தப்படக்கூடிய கேரக்டரும் இருக்குது. எந்த குணாதிசயம் எப்போ வெளிப்படுது அப்படின்றது தான் முக்கியம். இப்போ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில், குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஒரு குறிப்பிட்ட குணாதிசயம் வந்துச்சுன்னா அவருடைய நல்ல குணாதிசயம்னு அர்த்தம். எல்லாமே பாராட்டும்படியான குணாதிசயமாக இருக்குமா? நிச்சயமாக இருக்க முடியாது. இப்போ எனக்குள்ள ஒரு சங்கடமான சூழ்நிலை வருது, நான் யாரையாவது அடித்தே ஆகணும், என்னை காப்பாற்றிக்கணும்னு வருது. அந்த சமயத்தில் நான் அடித்து தான் ஆகணும். அது வந்து மோசமான குணாதிசயம் கிடையாது. பட் அதே சமயத்தில் தாம்பத்தியம்னு வரும்போது, குடும்பம்னு வரும்போது, அதுலேயும் குறிப்பிட்டு கணவன் மனைவி அப்படின்னு வரும்போது என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னா, இப்போ என்கிட்ட ஒரு குணாதிசயம் ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத ஒரு குணாதிசயம் இருக்குது. இல்லை என் மனைவி கிட்ட அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்குது. இந்த குணாதிசயம் எனக்கு தெரிஞ்சுத்தான் தீரும், தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தெரிஞ்சாதான் அதுக்கு பேர் குடும்பம், தெரிஞ்சாதான் கணவன் மனைவி. என்ன நடக்கணும்னா, என் மனைவியிடம் இருக்கும் ஒரு குறை அல்லது சகித்து கொள்ள முடியாத ஒரு குணம் அல்லது ஒரு சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், இதை வந்து நான் பகிரங்கப்படுத்தக்கூடாது. இதுக்கு பேர் தான் தாம்பத்தியம், இதுக்கு பேர் தான் அந்யோன்யம்.
அதே மாதிரி ஏன்ட்ட இந்த மாதிரி இருக்கிற குணத்தை அவர்கள் பகிரங்கப்படுத்தக்கூடாது. இதை ரெண்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் நல்ல தாம்பத்தியம். ஆனால் என்ன நடக்குது நடைமுறையில்? இப்போ ஏன்ட்ட இருக்கிற ஒரு சகித்து கொள்ள முடியாத ஒரு குணத்தையோ அல்லது ஒரு குறையையோ என் மனைவி வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கிங்க, உடனே எனக்கு ஆத்திரம் வருது, எனக்கு உடனே ஆக்ரோஷம் வருது, என்னை பற்றி நீ சொன்னியா அப்படின்றது வருது. இல்லை அவளை பற்றி நான் வந்து வெளியே சொல்லிட்டேன்னு வச்சுக்கிங்க, அவளுக்கு இப்படி ஒரு ஆத்திரம் வருது. பை வெளியே சொல்லக்கூடாதுன்றதை விட பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது. அந்த ரகசியமோ அல்லது அந்த குறையோ நான் தான் போற்றி பாதுகாக்கப்படணும். இப்போ என் ஒய்ஃப்கிட்ட இருக்கிற குறைய நான் காப்பாற்றணும், நான் ப்ரொடெக்ட் பண்ணணும். ஏன்ட்ட இருக்கிற குறைய என் ஒய்ஃப் ப்ரொடெக்ட் பண்ணணும், காப்பாற்றணும். இதை விடுத்து நானே பகிரங்கப்படுத்தினேன் அப்படின்னா என் மேலே எப்படி அந்த அம்மாவுக்கு ஒரு அபிமானம் வரும்? அதே போல் என் ஒய்ஃப் இதை வந்து சொல்லி போட்டான்னா எனக்கு எப்படி அவ மேலே ஒரு அபிமானம் வரும்? இதை நாம் புரிஞ்சுக்கணும். அதாவது க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், இன்டிஸ்பென்சபிள் ரிலேஷன்ஷிப், தவிர்க்க முடியாத உறவு முறைன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா அவர்கள்ட்ட இருக்கிற குறைய இன்னொருத்தர் பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது. தெரிஞ்சு வச்சுக்கலாம், மாற்றத்துக்கு முயற்சி பண்ணலாம், மாற்ற வேண்டியது நம்முடைய தலையாய கடமையும் பொறுப்புமாகும், உற்றக்கூடாது. அதே சமயத்தில் பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது. இப்போ என்கிட்ட ஒரு குறை இருக்குது, இல்லை என் ஒய்ஃபுக்கிட்ட ஒரு குறை இருக்குது, எனக்கு நல்லா தெரியும், அதை வந்து வெளியே சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இருந்தும் நான் சொல்லாமல் வச்சிருக்கேன்னு வச்சுக்கிங்க, அதை காப்பாற்றணும்னு வச்சுக்கிங்க, அவளுக்கு என்ன தோணும்? நம்மகிட்ட இருக்கிற குறைய தெரிஞ்சு இவர் சொல்லாமல் இருக்கிறார் பார் அப்படின்னு என் மேலே ஒரு அபிமானம் வரும், மதிப்பு வரும், மரியாதை வரும். மதிப்பும் மரியாதையும் அபிமானமும் வந்த பிறகு அந்யோன்யம் வந்தே தீரும். இதுக்கு பேர் தான் அந்யோன்யம். இதை நாம் புரிஞ்சு வச்சுக்கணும். இந்த அந்யோன்யம் வந்துடுச்சுன்னா எனக்காக அவ மாற ஆரம்பிப்பா, எனக்காக அவ மாத்திக்க ஆரம்பிப்பா, அட்லீஸ்ட் மாற்றிக்க முயற்சியாவது பண்ணுவா. இப்போ புரியுதுங்களா? அதே மாதிரி தான் நானும் அதை விடுத்து நானே பகிரங்கப்படுத்தினேன்னு வச்சுங்க, என்ன வரும்? என்னை இப்படியா நீ காட்டி கொடுத்த, நீ இவ்வளோ மோசமானவனா, எனக்கு அது எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கும் அப்படின்ற உணர்வு வரும்போது என்ன வரும்? ஆத்திரம் வரும், ஆக்ரோஷம் வரும், கோபம் வரும், வெறி வரும், வெறுப்பு வரும்.
முதல்ல சொன்னதெல்லாம் மாறி எதிர்மறையாக தோண ஆரம்பிக்கும். இவ்வளவு வந்த பிறகு எங்களுக்குள்ளே எப்படி அந்யோன்யம் வரும், எங்களுக்குள்ளே எப்படி ஒரு அபிமானம் வரும், எங்களுக்குள்ளே எப்படி ஒரு க்ளோஸ்னஸ் வரும்? தாம்பத்தியம் கெட்டு போயிடுச்சு. இப்போ புரியுதுங்களா? தாம்பத்தியன்றதுக்கு ரகசியம் வேற ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் வேண்டத்தகாத விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு மனுஷிக்கிட்டையும் வேண்டத்தகாத விஷயங்கள் இருக்குது. மனிதன்றவன் இதனெல்லாம் ஆக்கப்பட்டவன் தான். எந்த விதமான ஒரு நெகட்டிவ் குணமுமே இல்லாமல் ஒரு ஆள் வேணும்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு தான் நானே சொல்லுவேன், சில பேர் என்கிட்ட கூட்டிகிட்டு வரும்போது எதுக்காக நீ அவரை விரும்புகிறேன்னா அவரை பற்றி நல்லா புரிஞ்சிருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சிருந்தா விரும்பவே முடியாது. ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கிற வரைக்கும் தான் ஒருத்தரை விரும்பவே முடியும். முழுக்க நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா வெறுப்பு தான் வரும். கல்யாணம் ஆன பிறகு தான் ஒருத்தரை பற்றி நாம் முழுக்க புரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்கிறோம். ஏன்னா புரிஞ்சிக்கிற அளவுக்கு உரிமை கிடைக்குது, புரிஞ்சிக்க வைக்கிற அளவுக்கு சமயம் கிடைக்குது. இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த சமயத்தில் அந்த குறைய, அந்த நெகட்டிவ் சமாச்சாரத்தை பகிரங்கப்படுத்தாமல் நாம் இருக்கணும். பெரும்பாலும் கணவன் மனைவிட்ட பாருங்க, முதல் முதல் சொல்கிறவர் இவர் தான், அதை பற்றி எனக்கு தெரியாதா, அதுலேயும் இவர் என்ன நினச்சிக்கிட்டு சொல்லுவார், இதெல்லாம் வெளியே சொன்னோம்னா உடனே உணர்ந்து உரைச்சி மாற்றிக்குவாங்கன்னு நினைக்கிறாரு. எப்படி மாற்றிக்குவாங்க? நீங்கள் தான் வெளியே சொல்லிட்டீங்களே, இனிமேல் மாற்றிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இங்கே தான் ப்ராப்ளம் வருது. இதை வந்து இது ஒரு பெரிய சீக்ரெட் கிடையாது, ஒரு சாதாரண சீக்ரெட் ரகசியம் அது. இதை வந்து தம்பதிகள் கடைபிடிச்சிட்டாங்கன்னா, கணவன் மனைவி கடைபிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ப்ராப்ளமே வராது. அவ்வளவு அந்யோன்யமான தம்பதிகளாகவோ அவ்வளவு அருமையான தாம்பத்தியத்தையோ அவங்களால நடத்த முடியும். இந்த தாம்பத்தியன்றத ரகசியம் இதுதான், வேற ஏதோ நெருக்கமெல்லாம் கிடையாது. எனக்காக அவ கஷ்டப்படுறா, எப்ப கஷ்டப்படுவா? என்னை பற்றி மதிப்பும் மரியாதையும் வரும்போது தான் கஷ்டப்படுவா. அவளுக்காக நான் சில கஷ்டங்களை அனுபவிக்க தயாராகிறேன். எப்ப? எனக்காக சில கஷ்டங்களை அவங்க அபிமானங்களை பெறும்போது தான். இதுக்கு பேர் தான் தாம்பத்தியம். இதை வந்து நல்லா நாம் புரிஞ்சு வச்சிருந்தோம்னா, நம்ம மனசு இதை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருந்துச்சுன்னா அந்த தாம்பத்தியம் அவ்வளவு அழகாக இருக்கும், அந்த ஒரு அந்யோன்யம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஸோ தாம்பத்தியம்னா என்னன்னா, ஒருத்தர்கிட்ட இருக்கிற குறைய இன்னொருத்தர் பகிரங்கப்படுத்தக்கூடாது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பகிரங்கப்படுத்துறதுன்னா எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறது. அதுவும் என்ன நினச்சிக்கிட்டு தெரியப்படுத்துறது, அதனால் அவங்க திருந்துவாங்க மாறுவாங்கன்னு நினச்சிட்டுவாங்க. நிச்சயமாக அந்த ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. அதை பொறுத்து சமயம் பார்த்து எப்படி சொன்னால் அதை மாற்றணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சொன்னோம்னா அந்த இடத்துல தாம்பத்தியம் சிறப்படையும். இதை மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருந்துச்சுன்னா அந்த குடும்பமும் சரி, அதனுடைய வாழ்க்கையும் சரி அவ்வளவு சிறப்பாக அமையுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.